அலைகின்ற ஆடிது தாயை தேடி ஓடுது, சிந்தி வச்ச கண்ணீரில் நீராடுது. துயரங்கள் உயருதம்மா கழுத்து வரை வெள்ளமா, அத்தனையும் தெரிஞ்சிருந்தும் கல்லு போல உள்ளமா. இன்னும் வர தாமதமா, இதுதான் அட உன்மதமா? வா தாயி எட்டு வச்சு வா தாயி, பொட்டு வச்ச மகமாயி, எட்டு வச்சு வா தாயி, பொட்டு வச்ச மகமாயி.
வாத்தாயி நீ வாத்தாயி, எட்டு வச்சு வாத்தாயி, பொட்டு வச்ச மகமாயி, எட்டு வச்சு வாத்தாயி, பொட்டு வச்ச மகமாயி. உன்னைத்தானே அம்மா நின்னா எல்லாருக்கும் சொல்லி வச்சேன், உன் பேரு சொல்லி சொல்லி புது பாட பொங்க வச்சேன். பசிச்சா பாலூட்ட ஊருக்கெல்லாம் உயிரூட்ட வாத்தாயி, எட்டு வச்சு வாத்தாயி, பொட்டு வச்ச மகமாயி.
அம்மா, நான் வர்ற வரைக்கும் போக மாட்டேன்னு வாக்கு கொடுத்திருக்கேன். இருப்பல்ல?
இருக்கிறேன் மகளே, எப்பொழுதும் இங்கேயே இருக்கிறேன். உன் தியாகத்தை என் ரூபமாக்கிக் கொண்டு இங்கேயே அம்மனாக வீற்றிருக்கிறேன். உனக்கு அளித்த வாக்கின்படி நான் இந்த ஊரை விட்டு போகாமல் கிராம தேவதையாகி விடுகிறேன்.